கொஞ்சம் ஒட்டி ஒட்டி கொண்டு அனுப்புங்க பேரு செயலாளர் மாடுபாடு சேர்மன் பால்பாண்டி ஐயா உலகம் ஒரு கேஸ் ஸ்டவு சேர்மன் பால்பே ஒரு கேஸ் ஸ்டாவ்

மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி ஒரு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நிலச்சங்க ஒன்றிரா சேர்ப்பாக பாலம் கண்ணன் மருவாங்க பத்திரிகை மற்றும் வணிகத்துறை பாட்டியின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாலு பேர் மட்டும் வாங்க சூப்பர் வீரன் சூப்பர் ஆறுபுடி வீரன் வெற்றி பெற்றார் சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் யார் மாடுப்பாரு உதவித்துறை மந்திர பிறகு தனபால் மாடுப்பா உதவித்துறை பந்திர தனபால் மாடு பேருக்கு வராதிங்க காலை இதற்கு உறுப்பினர் உ ஒரு அண்டா இந்த மாட்டுக்கு சோழ சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு பரிசு மாறு விடைப்பட்ட

esi ado Vertinee காட்டி வாரைக்குなるほどேன் இதрипற் என்றும் அந்த மாழ naar ஊ பango Jordi ஐகா ஊக்ராக coughing policrial மாழ் வகுந்தேன் kennி statistics therebyவ என்று Gewட்டி добையம் challenges இந்தாவessel

நூத்தி <laughs> எண்பது <laughs> <laughs>

Ja, das